ஏழு பெண்களோட உல்லாசமா இருந்த ஃபாதர், அதை பத்தி தான் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். தமிழ்நாட்டுல தஞ்சாவூர், திருநெல்வேலி, ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளில் பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்க ஒரு சம்பவம். அதாவது தன்னை ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டு பைபிள் காலேஜ் படிச்சவர் அப்படின்ட்டு தெரிவிச்சுட்டு பல பெண்களை ஏமாத்தி திருமணம் செஞ்சுட்டு பணம் நகைகளை மோசடி செஞ்சிருக்காரு பிரசாத் அப்படின்றவரு. இவர் மேல நிறைய கடுமையான குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாம பிரசாத் தஞ்சாவூர் மாவட்டம் பிள்ளையார்பட்டி பகுதியை சேர்ந்தவராம். அவர் தன்னையே கிறிஸ்தவ ஊழியர் அப்படின்ட்டு அறிமுகப்படுத்திட்டு மேட்ரிமோனியல் தளங்கள்ல வந்துட்டு பெண்களை டார்கெட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதனால நிறைய பெண்கள் அட்ராக்ட் ஆயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நெல்லை மாவட்டம் குண்டத்தூர் பகுதியை சேர்ந்த பிரசன்னா அப்படின்றவங்கள தான் திருமணம் செஞ்சிருக்காங்க. துபாயில பொறியாளர் வேலை கிடைச்சதா கூறிட்டு மனைவியை துபாய்க்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. மனைவியுடைய நகைகளை விற்று சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வந்திருக்காங்க. அவங்களுடைய மெலிந்த உடலுடன் தனியா தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வச்சதா குற்றச்சாட்டு வந்திருக்கு. தற்போது பிரசன்னா கை கால் செயலிழந்த நிலையில பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வராரு. அவருடைய தாயார் பாகியம் கூறுகையில், என் மகளை இப்படி ஆக்கிட்டு ஏழு வருடங்கள் ஆயிடுச்சு, இன்னமுமே அவர் திரும்ப வந்து பணம் கேட்டு ஏமாற்றிருக்காருன்னு கண்ணீரோட சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பாத்தீங்கன்னா மூணாம் தேதி ஈரோடு மாவட்டம் புளியம்பட்டி பகுதியை சேர்ந்த ஒரு பல் மருத்துவரை இரண்டாவதா திருமணம் செஞ்சிருக்காங்க. திருமணத்துக்கு அப்புறமா துபாய்க்கு போயிட்டு மனைவியை அழைத்து செல்றதா சொல்லியிருக்காரு. பல மாதங்கள் கழித்து வேறு பெண்ணுடன் நெருக்கமான புகைப்படங்கள் இரண்டாவது மனைவியுடைய செல்போனுக்கு அனுப்பியிருக்காரு. அதிர்ச்சி அடைந்த இரண்டாவது மனைவி நாலு லட்சத்துக்கு மேல செலவு செஞ்சு துபாய்க்கு போயிட்டு அங்க பிரசாத் கேரளாவை சேர்ந்த சரண்யா அப்படின்ற பெண்ணோட இல்லீகல் உறவுல இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த உறவு முதல் மனைவி இருக்கும் போதே தொடங்கினதாவும் மூன்று ஆண்டுகளா தொடர்ந்துகிட்டே இருக்கிறதாவும் குற்றச்சாட்டுகள் இருக்கு. போலீஸ்ல பாத்தீங்கன்னா மனைவிகள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கொடுக்கும் போதுதான் தெரிய வந்திருக்கு, விசாரணையில ஏழு பொண்ணுங்களை ஏமாத்திருக்காரு. இன்னும் எத்தனை பொண்ணுங்கன்னு தெரியல. ஏற்கனவே ஈரோடு, திருநெல்வேலி, தஞ்சாவூர் எஸ்பி, டிஎஸ்பி அலுவலகங்கள்ல பல காவல் நிலையங்கள்ல புகார் அளிச்சுமே எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படல அப்படின்னு பாதிக்கப்பட்ட பெண்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. பிரசாத்தை கைது செஞ்சு ஒப்படைச்சப்பயுமே விடுவிச்சிட்டதாகவும் சொல்லப்படுது. இரண்டாவது மனைவி மாவட்ட ஆட்சியர்கிட்ட புகார் கொடுத்திருக்காங்க. முதல் மனைவினா மருத்துவமனையில கண்ணீரோட அழுதுட்டு இருக்காங்க. என் புருஷன் என்னை ஏமாத்திட்டு போயிட்டான், நிறைய பொண்ணுங்க இவனால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது பொதுவான பிரச்சனையா மட்டும் இல்லாம கிறிஸ்துவ சமூகத்திலேயே பெரிய பேரிடியா மாறி இருக்கு. அவங்க எல்லாருக்குமே நீதி கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நிறைய முன்னெடுப்புகள்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ உங்களுடைய கருத்து என்னங்க? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மேட்ரிமோனியல் சைட்ல இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் போயிட்டே தான் இருக்கு. நிறைய பெண்கள் ஏமாற்றப்படுறாங்க. ஸோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு தாராளமா பதிவிடலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.